கன்னித்தன்மையை நிரூபிக்க முடியாமல் பிரிந்தவர்களை பற்றி தெரியுமா? கன்னித்தன்மையை நிரூபிக்க விரலினை காயப்படுத்தி இரத்தத்தை போடுவர்களை பற்றி தெரியுமா? தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் பக்கமூனா டாட் எல்கே உடன் இன்றே தொடர்பு கொள்ளவும்.
அனைவருக்கும் வணக்கம். You know ஊனோ பக்கமூனோ சேனலூடாக இன்றைக்கி இணைஞ்சிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் பேச போகிற விடயம் வந்து மாதவிடாய். மாதவிடாய் என்பது அனைவரும் பேச தயங்கும் ஒரு விடயம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மாதவிடாய் பற்றிய எப்படி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி மாதவிடாய் ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் என்பது. முதல்ல நம்ம பார்க்க போகிறது மாதவிடாய் கோப்பை, பீரியட் கப். இது ரொம்ப மென்மையான ஒரு சிலிக்கோனால் தயாரிக்கப்பட்டது. இது இழுபடக்கூடிய தன்மையும் உடையது. எனவே இதை யோனிக்குள்ளால நம்ம உட்செலுத்தி தான் இதை பயன்படுத்த வேண்டும். இரண்டு முறைகளூடாக இதை உட்செலுத்தலாம். அதாவது இந்த மாதிரி மடிக்கும் போது இவ்வாறு யோனி ஊடாக உட்செலுத்தலாம். அதே மாதிரி இந்த மாதிரி இவ்வாறு மடிக்கும் போதும் யோனி ஊடாக உட்செலுத்தலாம். இது வந்து நம்ம இப்படி மடித்து உட்செலுத்தும் போது இது தானாகவே தன் அமைவிடத்தை வந்து அமைத்துக்கொள்ளும். அதிகமானவர்கள் நினைக்கிறாங்க கன்னித்தன்மையும் கன்னிப்படலமும் ஒரே விடயம் என்று. ஆனால் கன்னித்தன்மையும் கன்னிப்படலம் என்பது வெவ்வேறான விடயங்கள். யோனி வழியூடாக அரை பகுதியாக அமைந்திருக்கும் ஒரு திரைத்தான் கன்னி படலம் என்பது. ஆனால் கன்னித்தன்மை என்பது ஒரு சாதாரணமாக ஒரு கருத்தாகவே காணப்படுகின்றது. சிலரின் எண்ணம்படி முதல் உடலுறவின் போது கன்னித்தன்மை இல்லாமல் போய்விடும் என்று நினைக்கிறாங்க. அதே மாதிரி மாதவிடாய் கோப்பையை உட்செலுத்துவதின் ஊடாக யோனி ஊடாக உட்செலுத்தும் போது கன்னித்தன்மை இல்லாமல் போய்விடும் என்றும் நினைக்கின்றார்கள். ஆனால் மாதவிடாய் கோப்பையின் ஊடாக நமக்கு உடலுறவு கொள்ள முடியாது. நீங்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். மாதவிடாய் கோப்பையை யோனி ஊடாக உட்செலுத்துவதின் போது கன்னித்தன்மைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஒரு மாதவிடாய் கோப்பையில் வந்து பதினஞ்சு எம்எல்ல இருந்து இருபத்தி ரெண்டு எம்எல் வரையான ரத்தம் வந்து உராய்ந்து கொள்ளும். எனவே இது வந்து இறுகி நிற்கிற தன்மையின் காரணமாக வெளியில ரத்தம் வந்து சிந்தாது. உங்களுக்கு எட்டு மணித்தியாலத்திலிருந்து பன்னெண்டு மணித்தியாலங்கள் வரைக்கும் ஒரு மாதவிடாய் கோப்பையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி பத்து வருடங்களுக்கு ஒரு மாதவிடாய் கோப்பையை கூட பயன்படுத்த முடியும். இதை போடுறதன் காரணமாக விளையாட்டுக்கள், நீச்சல் போன்ற நம்ம அன்றாட வாழ்க்கையில ஈடுபடுற மாதிரியே சாதாரணமாக எல்லா விடயங்களையுமே ஈடுபடலாம்.
இதுவும் அதே மாதிரியான மாதவிடாய் உற்பத்தி பொருள் ஒன்று. ஆனால் இது வந்து தைக்கக்கூடிய ஒரு பொருள். மென்மையான காட்டன் துணியினால் இதை வந்து தைக்கப்பட்டிருக்குது. இதை நம்ம வீட்டிலேயே தச்சு கூட இதை யூஸ் பண்ணலாம். இதுவும் நம்ம எப்பயும் போல் வளமையாக பயன்படுத்துகிற பேட்ஸ் மாதிரியே பயன்படுத்தி கொள்ளலாம். பேண்டில் வச்சு இதை வந்து நம்ம இப்படி இதில் இருக்க கிளிப்ஸை போடுவதனூடாக இதை வந்து நமக்கு வளமையாக பயன்படுத்துவது போலேயே பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்துவது ரொம்பவே இலகுவானது. ஏனென்றால் இதை நாங்கள் கழுவி மீண்டும் காய வச்சு உலர வைப்பதன் மூலமாக மீண்டும் பயன்படுத்தலாம். இதை வந்து நல்ல ஒரு சூரிய வெளிச்சத்தில் ப காய வைப்பதனூடாக இதில் இருக்க கிருமிகள் எல்லாமே அகன்றுவிடும். எனவே இதை பயன்படுத்துவது ரொம்ப இலகுவானது. அதே மாதிரி நம்ம வழக்கமாக பயன்படுத்துகிற பேட்ஸில் இருக்கின்ற பேட்ஸ் பயன்படுத்துவதனூடாக கால் அரை பகுதிகள் வெட்டுதல், அரிப்பு, காயங்கள் மாதிரியான விடயங்கள் இந்த புடவையில் தயாரிக்கப்பட்டிருக்க பேடை பயன்படுத்துறதுனூடாக அது வந்து ரொம்பவே குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் உடம்புல இருந்தே வர ரத்தம் தான். ஆனால் இந்த ரத்தம் வந்து தீட்டாத தீட்டு என்று நீங்கள் நினச்சி கொண்டிருக்கீங்க. ஆனால் இது தீட்டு ரத்தம் இல்லை. ஒரு காயங்கள் ஏற்பட்டு சாதாரணமாக வர ரத்தம் மாதிரியே உடம்புல இருந்து வெளியே வர ரத்தம் தான். அதனால் இதை கழுவுறதை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்னும் ஒரு பயன்பாட்டு பொருள் தான் பீரியட் பேண்டி. இதையும் கூட நம்ம அதே மாதிரி வழக்கமாக பயன்படுத்துகிற பேண்டிஸ் மாதிரியே இதை பயன்படுத்தலாம். இது முழுமையாக பேட் ஒன்று உள்ளே இருக்கிற மாதிரியான வடிவம் கொண்டதுனால இதை வந்து பயன்படுத்துறது ரொம்ப இலகு. அதே மாதிரி தான் நம்ம வந்து காயங்கள், வெட்டுக்கள், அந்த அரிப்பு போன்ற பிரச்சனைகள் இதில் கூட இருக்காது. பாடசாலை மாணவர்களுக்காக இருக்கட்டும், இல்லாட்டி விளையாட்டுகளில் ஈடுபடுறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை அதிகமான தூரம் பயணிக்கும் நபர்களுக்காக இருக்கட்டும், இது ரொம்பவே இலகுவானது. ஏனென்றால் இதை கலட்டி திருப்பி வீசக்கூடிய தன்மையோ இல்லை இதை அகற்றக்கூடிய ஒரு தேவையோ இருக்காது. நம்ம இதை அப்படியே கலட்டி வாஷ் பண்ணி திருப்பியும் பயன்படுத்தலாம். இதே மாதிரி நம்ம பயன்படுத்துகிற இந்த பீரியட் பேண்டி வந்து நாலு மணித்தியாலங்கள்லேருந்து ஆறு மணித்தியாலங்கள் வரை தொடர்ந்து நமக்கு பயன்படுத்தலாம். இதுவரை நம்ம பார்த்தது சந்தையில் இருக்கின்ற மாதவிடாய் உற்பத்தி பொருட்கள். உங்களுக்கு இதில் ரொம்ப விருப்பமானதாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு பயன்படுத்த ரொம்ப இலகுவாக இருக்கதா இருக்கட்டும், உங்களுக்கு விருப்பமானது ஒன்று நீங்கள் பயன்படுத்தி பார்ப்பதன் மூலமாக இதோட இலகுத்தன்மையை உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த உங்களோட கஷ்டமான மாதவிடாய் நாட்களை கூட ரொம்ப இலகுவாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த மாதிரியான பல தகவல்களை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு you know ஹூனோ பக்கமூனோ சேனலில் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.